வணக்கம் நண்பர்களே, இது Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் ரொம்பவும் ஸ்பெஷலான சட்டுங்க. அது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த சட்டையில் தண்ணி ஊற்றுனாலோ அல்லது கூல்ட்ரிங்க்ஸ் பட்டாலோ, யாராவது கோவத்தில் நம்ம மேலே சாம்பாரை ஊற்றிட்டாலோ இல்லது காஃபி பட்டாலோ அப்படியே காணாமல் போயிடும். கப்சா விடாதையா, உண்மையை சொல்லு அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நாங்கள் சாம்பிளோட உங்களுக்கு எக்ஸ்பிளைனும் பண்ண போகிறோம். வாங்க அதையும் நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்களேன். இப்போது இந்த சட்டையிலெல்லாம் தண்ணி ஊற்றி பார்க்கலாம் ஒட்டுதா அப்படின்ட்டு. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒட்டுதா? ஒட்டவே ஒட்டாது. கரை பற்றின டென்ஷன், கரை படியுங்கிற டென்ஷன் இனிமேல் நமக்கு வேண்டவே வேண்டாம். வீட்டில் நம்ம திட்டு வாங்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதும் கிடையாது. போகிற போக்கில் அப்படியே படுறது அப்படியே போயிடும். இப்போது தண்ணி ஊற்றி நம்ம டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல தண்ணி நிற்கிறது உங்களால் பார்க்க முடியுதா? ஸோ வாட்டர் ப்ரூஃபும் செக் பண்ணிட்டோம். இப்போ அதுக்கடுத்து கூல்ட்ரிங்க்ஸுங்க. அதுலேயும் வெள்ளை சட்டையில் கூல்ட்ரிங்க்ஸ் ஊற்றி பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா மற்ற சட்டையில் கூட சரியாக தெரியுமா அப்படிங்கிறது தெரியாது. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த கூல்ட்ரிங்க்ஸை இவர் போட்டிருக்கிற சட்டை மேலே நம்ம ஊற்றுறோம். ஏதாவது கரை? No chance. So இப்படிப்பட்ட அந்த அற்புதமான சட்டை அப்படிங்கிறது ரொம்பவும் கம்மியான விலையில் நம்ம Velavan Silks and Readymades உங்களுக்காக கிடைக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.